அம்மா, காசு இருந்தால் கொடுங்கம்மா.
கையும் காலும் இல்லையானே, போய் வேலை பார்த்து சாப்பிடுங்க. ஆ, வேணாம் வேணாம், இந்தாங்க, போங்க போங்க போங்க.
சார்.
ஏ குமார்.
ஏ சதீஷ், என்ன வந்துருச்சா?
அப்புறம் உன்னை மறக்க முடியுமா? என்ன கோலம்டா அது?
உன்னை படிக்க வச்சு போய் நீ நல்லா படித்த, என்னை படிக்க வச்சு போனால் படிப்பை மதிக்காமல் ஆண்டேன். அதோட நிலமடா அது.
நீ ஒன்றும் வருத்தப்படாதடா, உனக்கு ஒரு வேலை செட் பண்ணி தரேன், சரியா?
அதெல்லாம் வேணாம்டா. என்னைய பார்த்த உடனே நீ கூப்பிட்டல, எனக்கு அது போதும்டா. ஆனால் நம்ம கூட படித்த ஃப்ரெண்டுங்கெல்லாம் என்னைய பார்த்து பார்க்காத மணிக்கு போகிறாங்கடா.
இப்பொழுதைக்கு இதை வச்சுக்க, என்கிட்ட இதாக இருக்குது.
வேணாண்டா வேணாம், நான் உன்னை காசுக்காக பார்க்கல.
இல்லைடா, இந்தா, உனக்கு காசு தேவைப்படும், இதை கையில் வச்சுக்க.
ஆனாலும் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோம்ல, வா எங்கள் வீட்டில் இருந்து ஒரு டீயாச்சும் குடிச்சிட்டு போவோம்.
அதனால் என்ன, வா போவோம்.